அனைவருக்கும் terkattiman ரதாவின் thevar Jayanthi மற்றும் குருபூஜை தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு thevar Jayanthi மிக சிறப்பாக பல்வேறு தலைவர்கள் சாதி மதம் கடந்து பலரும் வந்து பக்தர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதை பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருந்துச்சு. அதே பக்கத்து இன்னொரு பக்கத்து சில தவறான விஷயங்கள், மனசுக்கு கஷ்டமான விஷயங்கள் நடந்துச்சு. சரி, அதை பத்தி உங்களோட பேசலாம் வந்திருக்கேன். என்னன்னா, பல இதுல வந்து ஐயா முதலமைச்சர் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. போன தடவை வந்துட்டு திருநீர் வைக்காம போய் அந்த திருநீர் கீழே கொண்டு வந்து சர்ச்சையாச்சு. அதனால இந்த தடவை வந்து திருநீரை வாங்காம வந்தோமா, ஏதோ புடிச்சப்ப வந்தோமா, ஒரு வணக்கத்தை போட்டோமா, ஐயா நாங்க உங்களை சாமி கும்பிடலாம் வரல, எங்களுக்கும் சாமிக்கும் ஆகாது, உங்களுக்கு பின்னாடி ஒரு ஓட்டு இருக்கு, அதனால வந்துட்டு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு போயிட்டாரு. அப்புறம் அவருடைய தங்கை அவர்கள் வந்து வணக்கம் செலுத்திருக்காங்க. என்ன சொன்னாங்க, பசும்பொன் பெருமகனா, pasumpon Muthuramalinga devar, தேவர்னு போட்டா ஜாதி வந்துருமா, பாத்துக்கோங்க, ஜாதி ஒழிப்பு போராளி அக்கா. ஆனா இதே அக்கா வந்து நாடார் கூட்டத்துல கலந்துக்குருவாங்க, ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கும் போது கோமால இருந்துக்குருவாங்க. ஆனா இதுக்கு மட்டும் தேவன் பேர் போட்டா மட்டும் அக்காளுக்கு வந்து கையில சுளுக்கு வந்துடும். இந்த தூத்துக்குடியில இருக்கக்கூடிய தேவமார்கள் வந்து கொஞ்சம் சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுங்க. அது தேவமான எல்லா ஊர்ல இருக்குன்னு சொல்றேன். இங்க நம்ம எனக்கெல்லாம் சிரிப்பு தாங்க வருது. நாங்க தான் மதுரைக்கே அடையாளம், மதுரை தான் எங்களுக்கு அடையாளம். சரி, நீ எத்தனை யாரா எம்பியா இருக்காரு கேட்டா வெங்கடேஷ், சு வெங்கடேசன் இருக்காரு. அவரு யாரா கேட்டா அவரு வேற சமூகம். அப்புறம் நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னா, சும்மா நாங்க வந்து வெளியில கத்திக்கிட்டே இருப்போங்க, நாங்க ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரைன்னு. ஆனா நாங்க அடிமையா தாங்க இருப்போம். போய் தொலைங்க. அப்புறம் பார்த்தா அங்க நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் போய் அங்க வேலை ஆக்குற பூசாரியை போட்டு அடிக்கிறாப்புல. ஏய், அது எவ்வளவு ஒரு புனிதமான ஒரு தலம், அன்பையும் ஆன்மீகத்தையும் போதிக்கக்கூடிய தலம். அங்க போயிட்டு சண்டை போட்டுட்டு அவரை போய் அடிச்சுக்கிட்டு எதுக்கு இந்த இது? அவர் திரும்பி ஏதாச்சும் பண்ணியிருந்தாருன்னா யாருக்கு அசிங்கம்? நம்ம மக்கள் ஏன் இப்படி இருக்கீங்கன்னு தெரியல. தேசிய தலைவருடைய படத்தினுடைய ஆடியோ லான்ச்சு அங்க போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் எப்படி எப்படி ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணி அதை எப்படி ஓட வைக்கிறாங்கன்னு பாருங்க. சமீபத்துல உதாரணத்துக்கு பைசன்ற படம் வருது, ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே படம் வருது அப்படின்னா அதை பத்தின அவங்க IT wing, Dalit IT wing, DMK IT wing மூலமா அந்த படத்தை பத்தின சுவாரஸ்யங்களை அந்த எடுத்தாங்களா ஸ்கிரீன், அந்த ஷூட்டிங் நடக்கும்போது அதை பத்தி போடுறாங்க. போட்டு அதை கிளிப்ஸ் போட்டு பாத்தீங்கன்னா படம் அப்படியே தூண்டுறாங்க படத்தை பார்க்க எப்படி இருக்கும் எப்படி இருக்கு. நீங்க ஆனா சண்டை போடாம இவங்க படத்தை போய் பாக்குறதா அப்படின்னு சொல்ற மாதிரி வைக்கிறீங்க. என்னத்த சொல்றது? அப்புறம் வந்து நம்ம படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம், இளைஞர்களே தவறான செயல்களை செய்யாதீங்க. இந்த வண்டி மேலே ஏறுறது, வண்டியை முறுக்குறது, மற்ற சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு கூச்சல் கொலை இது பண்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாதீங்க நம்ம சொல்லி. ஏன்னா நம்ம இது எதுக்கு நம்ம படிச்சு படிச்சு சொல்றோம்னா, அந்த ஐயா தேவரையா சொல்லுடைய வாசகத்தை படிங்க, உள் வாங்குங்க. முதல்ல மனுஷனை மனுஷனாதான் மதிக்கணும். ஜாதி மதம் பணம் எந்த இதையும் பார்த்து நீ இது பண்ணாத, ஒழுக்கத்தின் பேரால் மட்டும் மதி அப்படின்னு சொன்னவர். அந்த ஒழுக்கத்தை தான் நம்ம கடைபிடிக்க சொல்றோம், வேற ஒண்ணும் இல்லை. அப்புறம் போய் நம்ம போய் வழிபாடு பண்றோம். வழிபாடு பண்றது என்ன? அவர் வழியே பயணப்படுவது.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல அவர் சொன்ன பிரச்சனை பூரா இருக்கு. சரி, நம்ம தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, நம்ம அதெல்லாம் கேட்க வேணாங்க. கஞ்சா ஓடுது, சாராயம் ஓடுது, பாலியல் பலாத்காரம் நடக்குது, மண்ணை விற்கிறியா மணலை விற்கிறியா, இயற்கை வளத்தாளிங்க என்ன நடக்கணுமா, அதெல்லாம் கேட்க வேணாம். தேவரையா அதெல்லாம் கேட்க சொன்னா நம்ம அதை கூட கேட்க வேணாம். சரியா, நம்ம சமூகத்துக்கு குறைஞ்ச வச்சா எங்களுக்கு இந்த டிஎன்டி சான்றிதழ், ஒற்றை சான்றிதழ் வழங்கணும், அதை கொடுங்க. எங்களுக்கு இப்ப இதுல ராமநாதபுரத்துல எங்க இதுல வந்து பேருந்து நிலையத்தை வந்து உங்க அப்பா பேர் வச்சுட்டீங்க, எங்களுக்கு ரிபல் சேதுபதி பேரு இல்ல சேதுபதி மன்னருக்கு பேரு ஏதாச்சும் ஒரு பேரை வைங்க, மருது பாண்டியர் பேரை வந்து இங்க சிவகங்கையில வந்து ஒரு பேருந்து நிலையத்துக்கு வைங்க, இல்ல ஒரு நூலகத்துக்கு வைங்க, இப்படி கேட்கலாம். மதுரை விமான நிலையத்துக்கு வந்து தேவர் பேரை வைங்க, இப்படி எவ்வளவோ கேட்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. எங்களுக்கு தேவர் பேர்ல 2 கலைக்கல் கட்டி விடுங்க, எங்களுக்கு எங்களுக்கு வந்து திருமண மண்டபம்லாம் வேணாம். அதே பாருங்க, அவங்க அப்பா பேருக்கு மட்டும் நூலகத்தோட பேரு, பஸ் ஸ்டாண்டு பேரு எல்லாம் வச்சுக்கிடுவாங்க. நம்மளுக்கு வந்து திருமண மண்டப பேரு ஏன் நம்ம சமூகத்துல பண வசதி இல்லை, கட்ட முடியாமையா இருக்கு பாருங்க. நம்மளை வந்து எப்படியெல்லாம் வந்து இந்த இது சொல்லுவாங்களே, தூண்டிக்கு வைக்கிற புழுவா நம்மளை பயன்படுத்திக்கிட்டு அப்படியே ஆசை வார்த்தை பேசி அப்படி வந்த சொல்ல அப்படி நம்மளுக்கு வந்து அப்படி இதாயிரும். அங்க வாரவெல்லாம் எவன் உண்மையா வரேன், எவன் உளமாற வரேன், எவன் உப்புச்சப்ப வரேன்னு தெரிஞ்சுக்கிறங்க, பாத்துக்கிறங்க, அரசியலை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறங்க. சமூக நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு. இந்த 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 குருபூஜை கூட எவ்வளவு தெரியுமா கட்டுப்பாடுகள், மற்ற எந்த குரு பூஜைக்கும் அவ்வளவு கட்டுப்பாடு இல்லை. 144 தடை போடுறாங்க, அதுவே மனசு கஷ்டமா இருக்குங்க. ஊருக்கே உலகத்துக்கே பாதுகாப்பு கொடுத்த இனம் தேவர் இனம், இந்த மண்ணையும் மக்களையும் காத்தானா. அந்த மக்கள்கிட்ட இருந்து யாரை காப்பதுக்காண்டி 140 தடை? ஏன் நம்ம பண்ற செயல்கள் அப்படி அந்த 140 தடை போடுறாங்கன்னு சொல்லி மனசு கஷ்டமா இருக்கு. நம்ம பண்ற செயல், நம்ம பண்ற மக்கள் செய்யக்கூடிய செயல்ல பார்த்து மனசு கஷ்டமா இருக்கு. என்னதான் பண்றது, நம்ம தான் திருந்தணும், அவர்கள் வழியில பயணிக்கணும். சரிங்களா? இது வந்து நான் எதுக்கு சொல்றேன்னா, கோபம்லாம் ஒண்ணும் இல்லை. மற்றவங்க வந்து நம்ம சமுதாயத்தை பேசுறாங்க, இணையதளங்கள்லயும் இதுலயும் பேசும்போது நம்மளுக்கு கோபம் வருது. அவன் பேசக்கூடாது, அதனால நம்ம சமூகத்தை நம்ம பேசலாம், அண்ணன் தம்பியே உறவா பேசலாம். அதுக்கு தான் நான் பேசுறேன். சரி, உங்க வீட்டு பிள்ளையா எது பேசினாலும் மன்னிச்சுக்கிறங்க. என்னோட காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கண்டிப்பா சொல்லுங்க. நன்றி.